நாங்கள் எந்த மதத்திற்கும் விரோதி இல்லை என்று கூறிக்கொண்டு பல ஹிந்து கோவில்களை இடித்துள்ளது இந்த திராவிட மாடல் அரசு. 2021இல் ஆட்சிக்கு வந்தது முதல் நீர்வழி செல்லும் பகுதியில் ஆக்கிரமிப்பு, சாலை போக்குவரத்துக்கு இடைஞ்சல் என்று பல்வேறு காரணங்களைச் சொல்லி இடிக்கப்பட்ட கோவில்கள் என்னென்ன தெரியுமா? கோவையில் உள்ள முத்தண்ணன் குளக்கரை பகுதியில் அமைந்திருந்த 9 கோவில்கள் இடிப்பு, சிதம்பரம் வீரசக்தி ஆஞ்சநேயர் கோவில் இடிப்பு, தூத்துக்குடி இசக்கியம்மன் மற்றும் சுடலை ஆண்டவர் கோவில் இடிப்பு, காட்டுமன்னார் கோவில் முத்துமாரியம்மன் கோவில் இடிப்பு, ஸ்ரீபெரும்புதூர் கனக காளீஸ்வரர் கோவில் இடிப்பு, மதுரை கோட்டை முனீஸ்வரன் கோவில் இடிப்பு, முடிச்சூர் ஆஞ்சநேயர் கோவில் இடிப்பு, பெரம்பலூர் கற்பக விநாயகர் கோவில் இடிப்பு. இப்படி இடிக்கப்பட்ட கோவில்களின் எண்ணிக்கை ஏராளம். இதை தவிர மெட்ரோ ரயில் தடத்திற்காக விருகம்பாக்கம் காளியம்மன் கோவிலை இடிக்க முற்பட்டனர். ஆனால் ஹிந்துக்கள் சட்ட ரீதியாக போராடிய பிறகு கோவில் இடிப்பு கைவிடப்பட்டது. அதே நேரத்தில் சட்டவிரோத மசூதி இடிக்கப்பட வேண்டும் என்று நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்த முயன்றபோது முஸ்லிம்கள் எதிர்ப்பு தெரிவிக்க திமுக எம்எல்ஏ அதை தடுக்க கோரி முதல்வருக்கு கடிதம் எழுதினார். கள்ளக்குறிச்சியில் அரசு நிலத்தை ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருந்த சட்டவிரோத சர்ச்சை நீதிமன்ற உத்தரவின் பேரில் இடிக்க அப்பகுதி திமுக எம்எல்ஏ கிறிஸ்தவர்களிடம் மன்னிப்பு கோரினார். அதே இடத்தில் மீண்டும் சர்ச் கட்ட எம்எல்ஏ நிதியுதவியும் செய்தார். ஹிந்து விரோத ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி தொடர்ந்தால் கோவில் இடிப்பு மட்டுமல்லாமல் கோவில் சொத்துக்களை ஆக்கிரமிப்பது, நகைகளை சிலைகளை கடத்துவது, அதை கண்டும் காணாமலும் இருப்பது என்பது தொடரும். நாளை ஹிந்துக்கள் வழிபட கோவில்கள் இருக்குமா என்ற நிலை ஏற்படும். ஹிந்து கோவில்களின் வருமானத்தை கையில் வைத்துக்கொண்டு கோவில்களை சூறையாடும் கயவர்களுக்கு உங்கள் ஓட்டா? சிந்தியுங்கள் ஹிந்துக்களே.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?